கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஓசியா என்பது ஒரு தீர்க்கதரிசி. அந்த தீர்க்கதரிசி தேவன் ஒரு வேசியை திருமணம் செய்ய சொல்லுவார். அவனும் திருமணம் செய்வான். அவர் மீண்டுமாக அந்த வேசி இடத்திற்கு வேசியாகவே அவர் மறுபடியும் போவார். மறுபடியும் கூட்டிகிட்டு வர சொல்லுவார். அப்போ அவன் போய் கூட்டிகிட்டு வருவான். மறுபடியும் போவான், மறுபடியும் கூட்டிகிட்டு வருவான். அப்போது அவன் ஆண்டவர்கிட்ட கேட்பான், நான் நான் அங்கே போகவே ஒரு மாதிரி இருக்கு, நான் எப்படி கூட்டிகிட்டு வருவேன்னு. நான் அப்படி தானே உங்களை சேர்த்து கொண்டேன் இஸ்ரேல் ஜனங்களை. அவங்க மீண்டும் மீண்டும் பாவம் செய்யும் போது நான் உங்களை அப்படி தானே சேர்த்து கொண்டேன், நீங்களும் இப்படி தானே வேசிகளாக இருக்கிறீர்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அதாவது மறுபடியும் மறுபடியும் நாம் ஆண்டவரை துக்கப்படுத்துகிறோம். வேசிய, விக்கிர ஆராதனை, கொலை, திருடு, பொய், களவு, இப்படி ஆண்டவருக்கு விரோதமான பாவங்களை செய்து ஆண்டவரை நாம் துக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தேவனும் எத்தனை தடவை நம்மளை கோழி தன் சிறகினாலே கூட்டி சேர்ப்பது போல நம்மளை ஒவ்வொரு ஆபத்திலிருந்தும் நம்மளை கூட்டி சேர்க்கிறார். பாவத்திலிருந்தும் நம்மளை மன்னித்து அவர் நம் மேல் வைத்த அன்பின் நிமித்தம் எத்தனை முறை நம்மளை கூட்டி சேர்க்கிறார். நாமளும் மறுபடியும் மறுபடியும் பாவத்தை செய்கிறோம். இது ஒரு உதாரணமாக தான் ஓசியாவை அப்படி செய்ய சொல்வார். இப்போது புரிஞ்சு கொள்ளுங்கள், தேவனுடைய மன கஷ்டம் எவ்வளோ வேதனை நாம் அவரை படுத்துகிறோம் என்று. அதை தெரிந்து திருந்துங்கள். நன்றி. Thank you.